ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 4 காயின் இருக்குது. இது வந்து ஓல்டு காயின். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது 10 பைசா காயின், தெரியுதுங்களா? 10 பைசா காயின். இந்த காயின் எப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1989இல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, 1989இல். என்கிட்ட இருக்கிற காயின் 1989இல் ரிலீஸ் பண்ண காயின், 10 பைசா காயின். இது யாராவது இப்போது நீங்கள் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 25 பைசா காயின், தெரியுதுங்களா? 25 பைசா காயின். ஸோ இது எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த காயின் பார்த்தீங்கன்னா 2002இல் ரிலீஸ் ஆன காயின். ஸோ இதை விட பழமையான காயின் இருக்குது. இதை விட வேறு மாடலில் இருக்கும், பழைய மாடலில். ஸோ இது வந்து 2002இல் ரிலீஸ் பண்ண காயின். இது பார்த்தவங்க பார்த்துருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 50 பைசா காயின். ஸோ இந்த காயின் எப்போன்னா 2011இல் வந்து இந்த காயின் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட இருக்கிற காயின் வந்து 2011இல் ரிலீஸ் பண்ண காயின். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் காயின்ஸ் வந்து ஓல்டு காயின்ஸ் சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ ஒரு பழைய காயினை பார்க்க பார்க்க ஒரு ஹாப்பி. ஸோ அதான் உங்களுக்கும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். இதை பார்த்து இப்போ பார்த்துருக்கீங்க அப்படின்னா பார்த்துருக்கோன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப old coin, 1 rupee coin. Actually இந்த 10 பைசா காயின், 25 பைசா காயின், 50 பைசா காயின், இது எல்லா காயினுமே இந்த 1 ருபி காயின் மாதிரி பழைய காயின்ஸ் இருக்குது. இது வந்து கொஞ்சம் லேட்டர் பீரியடில் இஷ்யூ பண்ண காயின்ஸ் தான் இந்த மூணும். இதுக்கு முன்னாடி இந்த மாடலில் அந்த 25 பைசா காயின், 50 பைசா காயின், 10 பைசா காயின் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா 1 ருபி காயின். இது எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 1989இல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு கிரேட் லீடரோட ஃபோட்டோ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இது யாருன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேரு. ஸோ அவரோட ஃபேஸ் அச்சிடப்பட்ட காயின் இந்த ஒரு 1 ருபி காயின். இதை நான் ரொம்ப வருஷமாகவே கையில் வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி காயின்ஸ் இருந்தால் சேவ் பண்ணி வைங்க. என்னைக்காவது பார்க்கும்போது உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். இந்த காயின்ஸ் எல்லாம் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.